தமிழக அரசையும் காவல்துறையையும் தொடர்ச்சியாக வழக்கறிஞர்கள் ஆணவ கொலையை கட்டுப்படுத்துவதற்கான சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதுபோல படுகொலை செய்யப்படுகின்ற வழக்கறிஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அத்தகைய கொலை செயல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கிருஷ்ணகிரியிலே நீதிமன்றத்தின் முன்பாகவே நீதிமன்ற வளாகத்திலேயே துண்டு துண்டாக வெட்டி கொன்றார்கள். அதுபோல இப்பொழுது தாராபுரத்திலே நீதிபதியின் முன்பாக வாதம் செய்து நீதியின் பெயரால் தீர்ப்பு பெற்றிருக்கின்ற ஒரு வழக்கறிஞரை, அதுவும் மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர்களை கூலிப்படை வைத்து இங்கே வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இத்தகைய மோசமான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும், வழக்கறிஞர்களை பாதுகாப்பதற்கான தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக ஒட்டுமொத்தமான வழக்கறிஞர் சங்கங்களும் வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பும் வழக்கறிஞர் இனமே அந்த கோரிக்கையை விடுத்து வருகிறது.
வழக்கறிஞர்களை கொலை செய்யும் கொடும் செயலை கட்டுப்படுத்து, கொடும் செயலை கட்டுப்படுத்து. செயல்பட்ட முருகானந்தத்தின் செயல்பட்ட முருகானந்தத்திற்கு, தாராபுரம் முருகானந்தத்திற்கு, வழக்கறிஞர் முருகானந்தத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மருத்துவர்களுக்கும் மருத்துவமனைக்கும் சிறப்பு சட்டத்தை இயற்றுகின்ற தமிழக அரசு நீதிமன்றத்தில் கொலைகள் நடப்பதை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்களுக்கு நீதியை பெற்றுத் தருகின்ற வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு அளித்திடவும் ஒரு தனி சட்டத்தையும் சிறப்பு சட்டத்தையும் இயற்றுவதற்கு ஏன் தயக்கம் காட்டுகிறது என்கின்ற கேள்வியை தொடர்ச்சியாக எழுப்பி வருகிறோம். இந்த கேள்வி நியாயமானது, மனசாட்சியை தொடுகின்ற கேள்வி. இத்தகைய கேள்வியில் எத்தனை நடவடிக்கைகளுக்கு அடுக்கு பிறகு இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள், இந்த சிறப்பு சட்டத்தை கோருகின்றார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே உடனடியாக வழக்கறிஞர்களை பாதுகாப்பதற்கும் ஆணவ கொலைகளை தடை செய்வதற்கும் சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். இது தொடரும் பட்சத்தில் நீதிமன்ற புறக்கணிப்பு உள்ளிட்ட, இன்னும் சொல்லப்போனால் வழக்கறிஞர்களுக்கு கைத்துப்பாக்கி வழங்கக்கூடிய அந்த நடவடிக்கையை கோருகின்ற வகையில் இந்த போராட்டங்கள் தொடரும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.